செல்வந்தர்களால் மட்டும்தான் எல்லாத்தையும் அடைய முடியுமா? ஏழைகளுக்கும் அது சாத்தியம் இருக்குதா அப்படிங்கிறத ஒரு சின்ன கதை மூலியமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு பணக்காரரும் பரம ஏழையும் திருப்பதி சென்றனர். இருவரும் ஏழுமலையானை தரிசிக்க சென்றனர். அது ஒரு திருவிழா காலம் என்பதால் வழக்கமான கூட்டத்தை விட இரண்டு மடங்கு கூட்டம் அதிகமாக இருந்தது. தரிசனம் முடிந்த அவர்கள் லட்டுக்காக வரிசையில் காத்து நின்றனர். பணக்காரருக்கு நான்கு லட்டுகள் கிடைத்தது. ஏழையால் ஒன்றே ஒன்றுதான் வாங்க முடிந்தது. அவனுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. மலைப்பாதையில் திரும்பி வரும்போது ஒரு துறவியை சந்தித்தான். சுவாமி, செல்வந்தர்களால் எல்லாமே வாங்க முடிகிறது. நான் ஏழையாக பிறந்த பாவத்திற்கு என்னால் ஒரு லட்டு தான் வாங்க முடிந்தது. அதற்கு மேல் இன்னொன்று வாங்க முடியவில்லை. அவன் பரிதாபமாக சொன்னதை கேட்டு குரு சிரித்தார். பிறகு மகான் அமைதியாக பேசினார். அந்த பணக்காரனுக்கு நாலு லட்டு கிடைத்திருக்கலாம். ஆனால் அவரால் துளி கூட சாப்பிட முடியாது. ஏனென்றால் அவருக்கு சர்க்கரை வியாதி. ஆனாலும் அவர் அவற்றை வாங்கியது ஏன் தெரியுமா? தன் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளிக்க. பக்தியின் நோக்கம் என்ன தெரியுமா? பிறருக்கு பகிர்ந்து அளித்தால்தான் அவரவருக்கு கிடைப்பதில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, இதிலே இன்னொரு தத்துவமும் புதைந்துள்ளது. திருப்பதி லட்டு அமிர்தம் போல் சுவையானது. இதை யாருக்காவது சிறு துண்டு கொடுத்தால் கூட இன்னொரு துண்டு கிடைக்காதா என ஏங்க வைக்கும். இறைவனின் கருணையும் அப்படித்தான். அவனது கருணை மழையில் சிறு துளியாவது கிடைக்காதா என்றுதான் ஒவ்வொரு பக்தனும் ஏங்குகிறான். உனக்கு கிடைத்த இந்த ஒரு லட்டில் சிறு துண்டை நீ எடுத்துக்கொள். மீதியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடு. ஏழுமலையான் உன் வீட்டிற்கே வந்து விடுவான் என்றார். ஏழையின் மனம் தெளிந்தது. செல்வம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும், இல்லைன்னா நமக்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு நம்ம நினைக்காம நமக்கு கிடைக்கிறத மித்தவங்களுக்கும் கொடுத்து நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.